الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العلي العظيم. قال نبينا وسيدنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்றிடட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் புனிதமே நிறைந்த அவனுடைய மஸ்ஜிதில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சோன பூஞ்சோலையில் ஈருலக வேந்தர் நம் மஹ்ஷரின் மாண்பாளர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்பாதங்கள் கீழ் ஒன்று கூட்டுவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாதையை நமக்கு வழிகாட்டுதலாக விட்டு சென்றார்களோ அத்தகைய சுன்னத்துல் ஜமாத்துடைய புனிதமான பாதையில் நம்மையும் நம்மை சார்ந்தோரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் வழி நடத்தி செல்வானாக. உடலை விட்டும் உயிர் பிரிவதற்கு முன்னால் உலகத்து இதயமாம் காபத்துல்லா ஷரீஃபை பலமுறை பலமுறை தவாப் செய்கின்ற பாக்கியத்தையும் ஹஜ்ஜி செய்கின்ற பாக்கியத்தையும் மன்னர் மஹமூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து அரசாட்சி செய்கின்ற மதீனா முனவ்வரா சென்று அவர்களை பலமுறை பலமுறை ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹுடைய திருலிகாவையும் அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் தந்தல் புரிவானாக.
சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்து அதிலும் சிறந்த படைப்பாக, உயர்ந்த படைப்பாக, சங்கைக்குரிய படைப்பாக மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து அந்த மனிதன் தன்னுடைய விருப்பத்திற்கு தகுந்தவாறு வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைத்தான். அதில் நிறைவாக இறுதியாக நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி இந்த இஸ்லாத்தை, இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதை நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது சூரத்துல் ஜும்ஆவில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அந்த மக்களுக்கு அந்த மக்களிலிருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனுப்பினான். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அல்லாஹ்வுடைய வேதத்தை அந்த மக்களுக்கு ஓதி காண்பிப்பார். அந்த மக்களை ஷிர்கிலிருந்தும் கெட்ட குணங்களிலிருந்தும் அவர் பரிசுத்தப்படுத்துவார். அந்த வேதத்தை கற்றுக் கொடுப்பார், ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். அந்த ரசூல், அந்த நபி வருவதற்கு முன்னால் அந்த மக்கள் தெளிவான வழிகேட்டில் இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் மனித சமூகம் தெளிவான வழிகேட்டில் இருந்தார்கள். அந்த வழிகேட்டிலிருந்து அவர்களை ஈடேற்றம் பெறச் செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் அனுப்பப்பட்ட நோக்கத்தில் அவர்கள் வெற்றி அடைந்தார்களா என்று நாம் பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நிறைவு ஹஜ்ஜில் சொல்லி காட்டுவார்கள், மக்களே, நீங்கள் அன்தும் மஸ்ஊலூன் அன்னி, என்னை குறித்து நீங்கள் நாளை மறுமையில் கேட்கப்படுவீர்கள். ஃபமா அன்தும் காயிலூன, நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று லட்சக்கணக்கான சஹாபிகளிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டவுடன் சஹாபிகள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பல்லகத வ நஸஹத நீங்கள் ரிசாலத்தை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானத்தை நீங்கள் முறையாக நிறைவேற்றி விட்டீர்கள், நீங்கள் அதை பரிபூர்ணப்படுத்தி விட்டீர்கள் என்று ஒட்டுமொத்த சஹாபிகளும் சொல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இஷ்ஹத், இறைவா நீயே சாட்சி என்று மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அவர்கள் பரிபூர்ணப்படுத்தினார்கள். அதற்கு ஏற்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கி வைத்தான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நாம் பரிபூர்ணப்படுத்தி விட்டோம், உங்கள் மீது நிஅமத்தை நாம் பரிபூர்ணமாக்கி விட்டோம், உங்களிடத்தில் இஸ்லாத்தை நாம் மார்க்கமாக அங்கீகரித்தோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அவர்கள் நிறைவாக்கி விட்டார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் பரிபூர்ணமாக இருக்கிறதா? ஈமான் பரிபூர்ணமாக இருக்கிறதா? ஷரியத்துடைய வாழ்க்கை நம்மிடத்தில் நிறைவாக இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொரு நபர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இந்த வசனம் யாருடைய விஷயத்தில் இறங்கியது? இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃசீரில் இதற்கான விரிவுரையில் சொல்லி காட்டுவார்கள். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் யூத மதத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவியவர்கள். யூத மர மதத்தில் தௌராத்தை நிறைவாக கற்று தேறியவர்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த புதுசில் ஒட்டக மாமிசத்தை கொஞ்சம் தவிர்த்து வந்தார்கள். யூதர்களுக்கு அது ஹராமாக்கப்பட்டிருந்தது சில காலங்கள். அதுவே அவர்கள் பழக்கப்பட்டு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் கூட ஒட்டக கறியை சாப்பிடாமல் அவர்கள் கொஞ்சம் ஒதுக்கி வந்தார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்த பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கினான். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் இஸ்லாத்தின் பக்கம் முழுமையாக வந்து விடுங்கள்.
முழுமையாக வந்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணமாக நுழைந்து விடுங்கள் என்று அந்த சஹாபிக்கு சொன்னார் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்காத எத்தனை விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களில், நம்முடைய உடை நடை பாவனைகளில், நம்முடைய சொற்களில், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்காத எத்தனை காரியங்களை நாம் செய்து வருகின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்த, செய்ய சொன்ன எத்தனை விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அருமையானவர்களே, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவதென்றால் என்ன? இஸ்லாம் என்றால் என்ன? சுஃபியான் இப்னு அப்துல்லா சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், இஸ்லாம் என்றால் என்ன எனக்கு சொல்லுங்கள், இஸ்லாம் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்வது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நீங்கள் சொல்கின்ற விளக்கம் உங்களுக்கு பிறகு நான் யாரிடத்திலும் அதை குறித்து கேட்கக்கூடாது, அவ்வளவு ஒரு பரிபூர்ணமான விளக்கமாக இருக்க வேண்டும், ஃபுல்லா நீங்க சொல்லிருங்க என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப நேரம் பேசல, ரொம்ப விளக்கமான சொல்லல. குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அருமை தோழரே, இஸ்லாம் என்றால் என்ன? நீங்கள் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுங்கள். சும்மஸ்தகிம், பிறகு அதிலே உறுதியாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கு ஒரே வரியில், இல்லை இல்லை அரை வரியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இஸ்லாம் என்றால் இஸ்திகாமத், இஸ்லாம் என்றால் நிலைப்பாடு, இஸ்லாம் என்றால் ஒரு காரியத்தில் உறுதியாக இருப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ, எதை செய்தார்களோ, எதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ, எதை செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ, எதை அவர்கள் செய்யவில்லையோ, அனைத்திலும் நாம் உறுதியாக இருப்பது அதுதான் இஸ்லாம். அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த பாதையில் நாம் உறுதியாக இருப்பதுதான் இஸ்லாம், அதுதான் இஸ்திகாமத் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதுதான் இஸ்லாம். அதிலே நாம் நிலையாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் நமக்கு மனதுக்கு ஒத்த விஷயத்தில் நாம் இஸ்லாத்தை ஷரியத்தை பின்பற்றி கொண்டு அதற்கு மாற்றமான விஷயத்தில் நம்முடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லையா, அதிலிருந்து நாம் மாற்றமாக செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரசூலுடைய கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். அருமையானவர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் தௌராத்தின் சில பிரதிகளை எடுத்து வந்து வாசித்தார்கள். வாசித்து விட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது, மிகவும் அழகாக இருக்கிறது, என்னை கவர்ந்துட்டது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் திருவதனம் கோபத்தினால் மாற்றம் அடைகிறது, கோபத்தினால் மாற்றம் அடைகிறது. இதை கவனித்து விட்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை நீங்கள் பார்க்கவில்லையா, கவனிக்கவில்லையா, அது கோபத்தால் மாறுகிறதே என்று சொன்ன பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அஊது பில்லாஹி வ ரசூலிஹி, அஊது பில்லாஹி கலபில் மின் கலபிஹி வ கலபி ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய ரசூலின் கோபத்தை விட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு, ரலீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வை நான் ரப்பாக ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை நான் மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நபியாக ஏற்றுக்கொண்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம், அவர்களுடைய கோபம் தணிந்தது என்பதை ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். உமர் அவர்களே, நீங்கள் தௌராத்தை சிலாகித்து சொல்கின்றீர்கள், ஒரு விஷயத்தை நன்றாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது வந்தாலும் கூட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது வந்தாலும் கூட அவருக்கும் கூட என்னை பின்பற்றுவதை தவிர வேறு வழி இல்லை. நீங்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றுகின்றால் என்னை விட்டுவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷரியத்தை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரியத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டார்கள், இஸ்லாத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டார்கள், ஈமானை பரிபூர்ணப்படுத்தி விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இஸ்திகாமத் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு, யார் சில மக்கள் அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொன்னார்களோ, சும்மஸ்தகாமு, பிறகு அதிலே நிலையாக இருந்தார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் கிடைக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் சொல்வான், அவர்களுக்கு மலக்குமார்கள் இறங்குவார்கள். வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், அல்லா தகாஃபு வலா தஹஸனு. அவர்களுக்கு மலக்குமார்கள் இறங்கி சக்கராத்துடைய வேளையில் அவர்களுக்கு சோபனம் சொல்வார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் வாழ்த்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று இஸ்திகாமத்தோடு நிலையாக உறுதியாக இருந்தவர்களுக்கு மலக்குமார்கள் மூலமா அல்லாஹ் வாக்கு சொல்வான், வாழ்த்து சொல்வான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்ன வாழ்த்து அது, என்ன பாக்கியம் அது! இஸ்திகாமத்தாக இருந்த சஹாபிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்கள் ஏராளம், வரலாறுகளில் நிரம்ப கிடைக்கிறது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்திகாமத்தாக இருந்தார்கள். ஒரு சமயம் அவர்களுடைய அடிமை ஒரு உணவை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கின்றார். பழமையாக உணவை எடுத்து வைப்பார். அன்றைக்கு உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது என்ன உணவு, எங்கிருந்து வந்தது என்பதை விசாரிக்காமல் சாப்பிட்டு விட்டார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த அடிமை சொன்னார், எஜமானரே, எஜமானரே, நான் இந்த உணவை நான் ஜாகிலியா காலத்தில் ஒரு கூட்டத்தாருக்கு ஜோசியம் பார்த்தேன். அந்த ஜோசியத்தை நான் சரியாக பார்க்கவில்லை. பார்த்த பிறகு அவர்கள் எனக்கு கொடுத்த அன்பளிப்பு தந்தார்கள். அந்த காசில் நான் பெற்ற உணவு, வாங்கிய உணவு என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வாந்தி எடுத்தார்கள். தொண்டைக்குள் விரலை விட்டு அதை வாந்தி எடுத்தார்கள். முழுவதுமாக வாந்தி எடுத்து விட்டார்கள். சொன்னார்கள், இன்னும் ஒரு பருக்கை உள்ளே இருக்கிறது என்று தெரிந்தாலும் கூட அதை எடுத்தால் என்னுடைய உயிர் போய்விடும் என்று சொன்னாலும் கூட அதையும் நான் எடுப்பேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஹராமை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு அது நரகத்திற்கு சொந்தமானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே என் வாழ்க்கையில் என் உடம்பில் ஹராம் கலப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இதுதான் இஸ்திகாமத். இந்த இஸ்திகாமத்தோடு அவர்கள் இறந்ததின் காரணமாக அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கவலை, ஒரே கவலை, எப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் நாம் பிரிந்து விடக்கூடாது. உலகத்தில் வாழுகின்ற அறுபத்தி மூணு காலமும் அறுபத்தி மூணு ஆண்டு காலமும் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் ஒரு கணமேனும் பிரியாதவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வஃபாத்தின் சமயத்தில் சொன்னார்கள், என்னை நீங்கள் அடக்கம், என்னை நீங்கள் கஃன் செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். உள்ளிருந்து அனுமதி வரும், உள்ளிருந்து அனுமதி வரும், அனுமதி வந்தால் மட்டுமே நீங்கள் என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் பொது கபிரிஸ்தானில் என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகிவிட்டார்கள். அவர்களை கஃன் செய்த சஹாபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவுக்கு பக்கத்தில் சென்று வைத்தார்கள்.
பக்கத்தில் சென்று வைத்தார்கள். வைத்த மாத்திரத்தில் உள்ளிருந்து சப்தம் வந்தது, அதுகிலுல் ஹபீப இலல் ஹபீபி, நேசரை நேசரின் பக்கத்தில் நீங்கள் நுழைத்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிலிருந்து சத்தம் வந்தது. பிறகுதான் சஹாபிகள் ரவுலாவுக்கு பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடக்கம் செய்தார்கள் என்பதை அல்லாமா ராசி ரஹ்மவுல்லா தஃசீர் கபீர் எழுதிய செய்தியை பதிவு செய்வார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கவலை என்ன? நாம் எப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து விடக் கூடாது. அல்லாஹ் ஆலமுல் பர்ஸகிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சேர்த்து வைத்தான். காரணம் என்ன தெரியுமா? வாழுகின்ற பொழுது இஸ்திகாமத்தாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் கொடுத்த மகத்தான பாக்கியம் அது. அருமையானவர்களே, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அடிமையாக இருந்தவர்கள் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு. சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நான் உங்களை உரிமை விடுகின்றேன், உங்களை உரிமை விடுகின்றேன், ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் வாழும் காலமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, நீங்கள் நிபந்தனை கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கூட, இந்த கண்டிஷனை நீங்க வைக்கலாம் வைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட, லா உஃபாரிகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஐஷ்து, நான் வாழும் காலமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியவே மாட்டேன் என்று சொன்னார்கள். பிரியவே மாட்டேன் என்று சொன்னார்கள். அதுபோன்று வாழும் காலமெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தவர்கள் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பின்னால் ஒரு போர்க்களத்தில், ரோம் நாட்டில் ஒரு போர்க்களத்திற்கு செல்கின்றார்கள் அல்லது ஒரு பயணத்தில் செல்கின்றார்கள். தங்களோடு வந்த நபர்களை பிரிந்து விட்டார்கள். ஒரு வெள்ளம் ஏற்பட்டதின் காரணமாக தங்களோடு ஏற்பட்ட நபரை பிரிந்து ஒரு நடு காட்டில் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். மாட்டிக்கொண்ட அந்த வேளையில் திடீரென்று ஒரு சிங்கம் அவர்களுக்கு முன்னால் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிங்கம் வந்தால், ஒரு திடீரென்று ஒரு திடுக்கம், ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தால் நாம் என்ன செய்வோம்? பயந்து நடுங்கி விடுவோம். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து விடுவோம். இன்றைக்கு நிறைய எதிர்ப்புகள் நமக்கு வருகிறது, நிறைய அச்சுறுத்தல்கள் நமக்கு வருகிறது. நாம் என்ன செய்வோம்? ஆனால் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த சிங்கத்தை பார்த்து சொன்னார்கள், யா அபல் ஹாரிஸ் அன மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிங்கமே, நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிம், பெருமானா ஸல்லல்லாஹு அவருடைய நேசர், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களோடு வாழும் காலமெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை நான் கழித்தவன், ஒழுங்கா எனக்கு வழிகாட்டு என்று சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அந்த சிங்கம் அவர்களுக்கு தேவையானதை காட்டி கொடுத்தது. தன் மீது அவர்களை அமர்த்தி கொண்டு அவர்கள் தவறவிட்ட படையோடு அவர்களை சேர்த்தது என்பதை ஷரஹ சுன்னா என்ற கிதாபில் பதிவு செய்வார்கள், தப்சீர் ரூஹுல் பயானில் பதிவு செய்வார்கள். பல வரலாற்று கிதாபுகளில் பதியப்பட்ட ஆதாரபூர்வமான செய்தி, சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிங்கம் வழிகாட்டியது. அருமையானவர்களே, வாழும் காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தையும் வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபிகள் தங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்திற்கும் அவர்கள் கவலைப்பட்டதல்ல, பயந்ததல்ல. இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான சோபனத்தை கொடுத்தான். காரணம் அவர்கள் வாழ்க்கையில் இருந்த இஸ்திகாமத். அருமையானவர்களே, அந்த இஸ்திகாமத்து நம்முடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். உமர் அவர்களை கொண்டு நீ இஸ்லாத்தை வளப்படுத்து என்று சொன்னார்கள். அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள், பெருமானார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இஸ்லாம் எங்களுக்கு மகத்தான கண்ணியத்தை தந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹிலாஃபத் எங்களுக்கு மகத்தான கண்ணியத்தை தந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹிஜ்ரத் எங்களுக்கு மகத்தான உதவியை தந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற வரையிலும் நாங்கள் காபாவில் தொழுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்ற பிறகுதான் எங்களுக்கு கண்ணியம் கிடைத்தது, நாங்கள் காபாவில் தொழ ஆரம்பித்தோம் என்று அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலை நிமிர்த்தி சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வாழ் இந்த இஸ்லாத்தில் இஸ்திகாமத்தாக இருந்தார்கள். அந்த இஸ்திகாமத்திற்கு அவர்கள் கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வாழ்க்கையை பற்றி சஹாபிகளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் சொன்னார்கள், இரண்டு மலக்குகள் வந்து கேள்வி எனக்கு கேட்பார்கள், இப்படி கேள்வி கேட்பார்கள், இப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் என்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். உமர் அவர்களே, உங்கள் நிலை நீங்கள் இப்போது எப்படி இருக்கின்றீர்களோ அப்படியே இருக்கும் என்று சொன்னார்கள். இப்பொழுதுதான் ஜிப்ரீல் எனக்கு அறிவித்து சென்றார்கள், உமர் அவர்களே, உங்கள் உங்களை கபரில் வைத்த பிறகு முன்கர் நக்கீர் வருவார்கள், வந்து கேள்வி கேட்பார்கள், மன் ரப்புக என்று கேட்பார்கள். நீங்கள் சொல்வீர்கள் ரப்பி அல்லாஹ் என்று சொன்னது மாத்திரம் அல்லாமல் நீங்கள் திரும்ப மலக்குகளிடத்தில் கேட்பீர்கள், உமர் ரப்புக்குமா, உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யாரு என்று கேட்பீங்க. உமா தீனுக்க என்று மலக்குகள் கேட்பார்கள், தீனி இஸ்லாம், உமா தீனுக்குமா என்று நீங்கள் மலக்கை திரும்ப கேள்வி கேட்பீர்கள்.
உமா நபியுக்க உமன் நபியுக்க, உங்கள் நபி யார் என்று மலக்குகள் உங்களிடத்தில் கேட்பார்கள். நபி நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமன் நபியுக்குமா என்று மலக்குகளை நீங்கள் திரும்ப கேள்வி கேட்பீர்கள். மலக்குகள் சொல்வார்கள், என்ன ஆச்சரியம், உலகத்தில் உள்ள எல்லா நபர்களுக்கும் நாங்கள் தான் கேள்வி கணக்கு அனுப்பப்படுவோம், ஆனால் எங்களிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்கின்றீர்களே, என்ன ஆச்சரியம் என்று மலக்குகள் ஆச்சரியப்படுவார்கள். அப்படி உங்கள் பதில் இருக்கும் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழும் காலத்திலேயே அவருடைய இஸ்திகாமத்துக்கு கிடைத்த பரிசாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழும் காலம் எல்லாம் இஸ்திகாமத்தோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. சஹாபிகள் ஒரு சமயம் பள்ளியில் பேசிக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வந்தார்கள். வந்து ஒரு கேள்வி கேட்டார்கள், நீங்கள் எல்லோரும் முஃமின்கள் தானா என்று கேட்டார்கள். சஹாபிகள் யாரும் பதில் சொல்லவில்லை. திரும்பவும் கேட்டார்கள், நீங்கள் முஃமின்களா? ஹல் அன்தும் முஃமினூன, நீங்கள் முஃமின்களா என்று கேட்டார்கள். சஹாபிகள் யாரும் பதில் சொல்லவில்லை. மூன்றாவது முறை கேட்டார்கள், நீங்கள் முஃமின்கள் தானா என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் முஃமின்கள் தான் என்று சொன்னார்கள். என்ன ஆதாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் சொன்னார்கள் நஸ்பிரு அலல் பலாயி, சோதனை வருகின்ற பொழுது நாங்கள் பொறுமையோடு இருக்கின்றோம். நஷ்குரு அலர் ரஹாயி, சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோம். நர்லா பில் கலாயி, அல்லாஹ் எதை எங்களுக்கு தீர்ப்பளித்தாலும் நாங்கள் பொருந்திக் கொள்கின்றோம், எனவே நாங்கள் முஃமின்கள் தான் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அன்தல் அன்துமுல் முஃமினூன வரப்புல் கஅபா, காபாவின் ரப்பின் மீது சத்தியமாக நீங்கள் முஃமின்கள் தான் என்று சொல்லி காட்டினார்கள். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழும் காலம் எல்லாம் அந்த இஸ்திகாமத்தான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இஸ்திகாமத்தின் மூலமாக சஹாபிகள் மேன்மக்கள் என்னென்ன பாக்கியங்களை எல்லாம் பெற்றார்களோ அந்த பாக்கியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலகத்திலும் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.